வணக்கம் அன்பான உறவுகளே, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்போயுமே அடுத்தவங்க நல்லா இருக்குன்னு நினைங்க, நிச்சயமாக நாம நல்லா இருப்போம். இன்றைக்கி ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, இப்போ எல்லாம் சமூக வலைதளத்தில் எல்லா பேரும் ஆக்டிவாக தானே இருக்காங்க. அதுலேருந்து நம்ம வெளியே போக முடியாது. அந்த அளவுக்கு அந்த சோசியல் மீடியா நம்மளை கட்டி போட்டுருச்சு, சரிங்களா? அதுலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி சாராம்சம். அந்த வகையில் பார்க்க போனோம் அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும், டாக்டர் சிவராமன் அப்படிங்கிறவர் நிறைய மருத்துவ குறிப்பெல்லாம் போடுவார். அவர் போட்ட ஒரு மருத்துவ குறிப்பு இன்றைக்கி நான் படித்தேன், அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது காப்பி எடுக்க டூப்ளிகேஷன் பண்ண போகிறேன், அவ்வளோ. இது ஒன்றும் நான் இதை எனக்கு பெரிய குற்றமாகவே நினைக்கல. ஏன்னா ஒரு சிலர் சொன்ன கருத்துக்கள் ஒரு சிலருக்கு போய் சேராது. ஸோ போய் சேர்ற மாதிரி நம்ம சர்க்கிளில் உள்ளவங்களுக்கு போய் சேர்ந்துச்சு அப்படின்னா அது உண்மையிலே எனக்கு சந்தோஷம் தான். சரிங்க. ஒரு ஐயா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சர்க்கரை நோய்க்கு என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு முன்னோட்டம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சர்க்கரை வியாதியை பற்றி நம்ம எல்லாம் வந்து கேலி பண்ணிட்டு இருக்கக்கூடிய நித்யானந்தா வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சர்க்கரை வியாதிங்கிறது ஒரு நியா ஒரு வியாதியே இல்லை அப்படிங்கிறார். சர்க்கரை வியாதியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, அதாவது சுத்தமாக க்யூர் பண்ணுறதுக்கு மருந்தை கண்டுபிடிச்சிட்டான். ஆனால் அந்த மருந்தை வெளியே விட்டோம் அப்படின்னா எல்லா பேரும் வியாதியெல்லாம் போயிடுவான். அப்போ மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வேலை இருக்காது, ஃபார்மசிக்கு வேலை இருக்காது. ஸோ நமக்கெல்லாம் தொடர்ச்சியாக வேலை இருக்கணும். என்ன வேலை இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு மனுஷன் செத்துறவும் கூடாது, சரிங்களா? நோயில் செத்துறவும் கூடாது, ஆனால் நோய் க்யூராகவும் கூடாது. கண்டினியூஸாக அந்த தொட்டா அப்படின்னா என்னமோ சொல்லுவாங்களே, தொட்டா விடா விடாது கருப்புங்கிற மாதிரி, அந்த மாத்திரையை தொட்டுட்டோம் அப்படின்னு தொடர்ந்து அதில் போய்கிட்டே பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிற மாதிரி மருந்தை கண்டுபிடிச்சி அதை தான் இப்போ மார்க்கெட்டில் விட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். அவர் மேலே நிறைய கான்ஃப்ளிக்ட் இருந்தாலும் இந்த விஷயத்தில் அவர் கரெக்டான உண்மையை சொல்லுவார். அடிக்கடி நிறைய உண்மைகளை சொல்லிகிட்டே வருவார். அந்த மாதிரி அவரோட வீடியோ எப்பயாவது பார்க்க பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்ல பொட்டில் அடித்த மாதிரி கருத்தை சொல்லுவார், சரிங்களா? ஓகே, இது ஒரு இன்னொரு பக்கம். இப்போ நம்ம மருத்துவர் ஐயா சிவராமன் சொன்னதை நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்ல போகிறேன். இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த இரும்பு சத்து குறைபாடு இருக்குது. அந்த இரும்பு சத்து குறைபாடு உள்ளவங்களும் சர்க்கரை நோய் உள்ளவங்களும் என்ன சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு பதிவு சொல்லியிருக்காரு. அதில் ஐயா சொன்னது எப்படின்னா, அந்த சர்க்கரை நோய், உடல் பருமன், ரத்த கொதிப்பு இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் என்ன சாப்பிடலாம் அப்படின்னா, கம்பு, சோளம், கேழ்வரகு, சாமை, திணை, குதிரைவாலி இந்த மாதிரி ஐட்டங்களை வந்து காலையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்காரு. நம்ம எப்பயுமே காலையில் நமக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அது ஒரு காமெடின்னு ஒருத்தர் சொல்லுவார், அது வந்து ஃப்ரிட்ஜு கிடையாது பிச்சைக்கார பெட்டி அப்படின்ட்டு. அந்த ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து அந்த மாவை மறுபடியும் மறுபடியும் ஒரு வாரத்துக்கு ஆகிற மாதிரி இட்லியை தோசையை சுட்டு சுட்டு சாப்பிட்டுட்டு இருப்பேன். அதனால் வந்து டேஸ்ட்டு மட்டும் கிடைக்கும், வயிறு நிறைய, மற்றபடி அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறத உண்மை. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, கம்பு, சோளம், கேழ்வரகு, சாமை, திணை அந்த மாதிரி ஐட்டங்கள்ல இருந்து நமக்கு பிடிச்ச மாதிரி உணவுகளை செஞ்சு சாப்பிடலாம் அப்படிங்கிறார். கேழ்வரகுல கஞ்சி, கூழ், களி, தோசை செஞ்சு சாப்பிட்லாங்கிற இது வந்து மூட்டு பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சி அளிக்கக்கூடியது. கம்புல வந்து கூழ், தோசை, குழிப்பணியாரம் செஞ்சு சாப்பிடலாம் அப்படிங்கிறாரு. திணையில் உப்புமா செஞ்சு சாப்பிடலாம். திணை உப்புமா வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போல்லாம் வந்து இந்த மாதிரி சிறுதானியங்களை நிறைய விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஸோ நம்மளும் அந்த சிறுதானியத்தை நோக்கி போய் நம்ம இனி வர்ற உலகத்தை வந்து நோய் இல்லாத உலகம் மாற்றணுமா அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் சொல்லணும் அப்படின்னா, அலுமினிய பாத்திரம் வந்ததுக்கு முன்னாடி நிறைய வியாதி வந்துச்சு. ப்ரெஷர் குக்கர் வந்ததுக்கு முன்னாடி நிறைய நமக்கு அந்த அந்த அது ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிட்டு நம்ம ப்ரெஷரை ஏற்றி விட்டுச்சு, கரெக்டுங்களா? இந்த பிராய்லர் சிக்கன் வந்ததுக்கு பின்னாடி மலட்டுத்தன்மை வந்துருச்சு. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வர வர என்னங்க அப்படின்னா, நம்ம எந்த இதெல்லாம் டேஸ்ட்டுன்னு நினச்சி நினச்சி சாப்பிட்றோமோ அதெல்லாம் நமக்கு வந்து வேஸ்ட்டு தான். இந்த ஜங்க் ஃபுட்டெல்லாம் நிறைய சாப்பிட்றாங்க. ஜங்க் ஃபுட்னால எந்த புண்ணியமும் இல்லை. அது வந்து ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா, அவன் தன்னோட பிஸ்னஸ் வளர்ச்சிக்காக என்னென்னமோ செஞ்சு பண்ணி விற்கிறான். அது நமக்கு எந்த அதாவது நாக்குக்கு மட்டும்தான் ருசி இருக்குது, மற்றபடி உடம்புக்கு அதில் எந்த விதமான பலனும் இல்லைன்னு தெரிஞ்சே சாப்பிட்றாங்க. அப்புறம் மிட் நைட்லலாம் சாப்பிட்றது. எனக்கு இப்போ வயசு ஐம்பத்து ஐம்பத்தஞ்சு ஆகுது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வந்து ஏழு மணி எட்டு மணிக்குள்ளே ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடுவேன். இருட்டாகிறதுக்குள்ளே சாப்பிட்ருவேன். இருட்டும் போதில் படுத்து தூங்கிடுவேன். அந்த மாதிரி இருந்த காலமெல்லாம் போய் இன்றைக்கி பதினோரு பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சிக்கிட்டு இருக்கிறது. பன்னெண்டு மணிக்கு போய் பிரியாணி, கொத்து புரோட்டா இதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னு எப்படி செரிமானமானு பாருங்கள். ஸோ உடம்பை கண்ட்ரோலாக வைக்கணும் அப்படின்னு நம்ம தான் நினைக்கணும். நம்ம தான் வந்து நம்மளும் நல்லா இருக்கணும், நம்ம சமுதாயத்தையும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதிரி இந்த சிறுதானிய வகைகள்லாம் சாப்பிடுங்க. உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணுற காசை வந்து இந்த மாதிரி செலவு பண்ணிக்கலாம் இல்லைங்களா? அப்படி செலவு பண்ணுங்கள். நம்ம உடம்பை கண்ட்ரோலாக வச்சுக்கிறது நம்மக்கிட்ட தான் இருக்குது, யார் கையிலையுமே இல்லை. அவங்கவுங்க உடம்பையும் மனசையும் வாழ்க்கையையும் கண்ட்ரோலாக வச்சுக்கிறது அவங்கக்கிட்ட தான் இருக்குது. யோசிங்க, ஒரு நல்ல தீர்மானத்துக்கு வாங்க. Thank you very much.